Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு சீக்ரெட் மெசேஜை நம்ம வந்து எப்படி நோட் பேட் ஃபைலில் நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். சேவ் பண்ணி வச்சதுக்கப்புறம் அதை வந்து மற்றவங்க ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ண மெசேஜ் எல்லாமே இருக்கும். ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ரொம்ப சிம்பிளாகவே நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் Subscribe இல்லாட்டினா கீழே ரெட் கலரில் Subscribe ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி போய் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பிசியில் command prompt ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நம்ம சேவ் பண்ண ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் தான் நமக்கு வந்து சேவ் ஆக போகுது. இப்போ நான் காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும், இதே லொக்கேஷனில் தான் நமக்கு வந்து சேவ் ஆக போகுது. இப்போ நான் சொல்கிற கமெண்ட்ஸை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்று டைப் பண்ணுங்கள். நான் ஃபைனலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நோட் பேட் இந்த கமெண்ட்டை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ஃபைல் நேம் வேணுமோ அந்த ஃபைல் நேமை நீங்கள் கொடுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கணேஷ் டாட் டிஎக்ஸ்டின்னு கொடுக்குறேன். டாட் டிஎக்ஸ்டி இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு கோலன் கொடுத்துட்டு செகண்டாக நம்ம வந்து இன்னொரு ஃபைல் நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே தான் அந்த டெக்ஸ்ட் வந்து சேவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா Tamil tutorials world dot T X T நான் க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து என்ட்ரை ப்ரெஸ் பண்ணுவோம். என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நான் வந்து என்ட்ரை ப்ரெஸ் பண்ணுறேன். என்ட்ரை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் வந்து அந்த லொக்கேஷனில் இல்லை அப்படின்னு காமிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு ஃபைல் இதில் இல்லைன்னு தான் காமிக்குது. இப்போ do you want create a new ஃபைல்னு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணவான்னு கேட்குது. எஸ் கொடுத்தோம்னா நமக்கு வந்து உடனே கிரியேட் ஆயிரும். இப்போ அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா கணேஷ் டாட் டிஎக்ஸ்னு நமக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் வந்து கிரியேட் ஆயிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு எந்த டெக்ஸ்ட் வேணுமோ அதை டைப் பண்ணுங்கள். Hello world, this is working Tamil tutorials world. உங்களுக்கு எந்த டெக்ஸ்ட் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு நான் வந்து சேவ் பண்ணுறேன். ஃபைலில் போய் நான் வந்து சேவ் இதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். நமக்கு வந்து சேவ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த டெக்ஸ்ட்டை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இதே டெக்ஸ்ட் நான் ஓப்பன் பண்ணுறேன். என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. டபுள் கிளிக் நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து எம்டியாக தான் இருக்குது. ஸோ இந்த ட்ரிக் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக் தான். திரும்பவும் நீங்கள் வந்து அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் திரும்ப வேணும்னா அதே கமெண்டை கொடுத்துட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம டைப் பண்ண மெசேஜ் வந்து அதில் அப்படியே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து கமாண்ட் ப்ராம்ப்டில் டைப் பண்ணால் மட்டும் தான் அந்த ட்ரிக் ஒர்க் ஆகும். நீங்கள் நார்மலாக போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு மெசேஜும் இருக்காது, பிளாங்காக தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாங்காக தான் இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுது அதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்த்தீங்கன்னா நோட் பேட்னு கொடுத்துருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் தான் நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். அதனால நம்ம வந்து நோட் பேட்னு கொடுத்தோம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கணேஷ் டாட் டிஎக்ஸ்டின்னு கொடுத்துருந்தோம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்காக இது கொடுத்தோம். நார்மலாக நம்ம வந்து அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கணேஷ் டாட் டிஎக்ஸ்டி இந்த ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட் தான் நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். செகண்ட் ஃபைல் பார்த்தீங்கன்னா கோலன் கொடுத்துட்டு Tamil tutorials world dot டிஎக்ஸ்டின்னு கொடுத்துருந்தோம். இது வந்து ஓப்பன் ஆகாது.
இது வந்து நம்ம ப்ராம்ப்டில் ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் அந்த ட்ரிக்கு. ஸோ நம்ம வந்து சேவ் பண்ணுறது பார்த்திங்கன்னா Tamil tutorials world dot text இதில் தான் நம்ம வந்து சேவ் பண்ணோம். கணேஷ் டாட் டிஎக்ஸ்டி இதில் நம்ம வந்து சேவ் பண்ணல. அதனால தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஃபைலை நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து எம் எம்டியாக தான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.